அண்ணாமலை ஸ்ட்ராட்டஜி ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜி. அதாவது பையிங் சேனல்ஸ் எல்லாருக்கிட்டுமே எப்போ பாரு அண்ணாமலை மாதிரி உண்டா? அண்ணாமலை அண்ணாமலைக்கு ஒன்றுமே தெரியாது சார். அண்ணாமலை ஒரு பூஜ்ஜியம், கிரிமினல் மைண்டட் பொலிட்டீஷியன். அவர் ஒரு ஈவில் அரசியலில். அவர் வந்து அவரால் ஒன்றுமே அடுத்தவனுடைய பொழப்பை தொடர்ந்து பல வருஷம் அவரால் கெடுக்க முடியும். ஆனால் அவரால் வரவே முடியாது. ஒரு போருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், கத்தியை இப்படி வச்சுக்கிட்டு வாங்கடா எல்லாரும் போகலான்னு சொல்லலாம். அண்ணாமலை எப்படின்னா ரெண்டு கையிலையும் கத்தி வச்சுக்கிட்டு கூட வரவங்களை வெட்டிக்கிட்டே போவார். அப்போ அவருடைய பலமும் கிடையாது, எதிராளி அவரால் ஜெயிக்கவும் முடியாது. போன தேர்தல்லையே அண்ணாமலை தலைவராக இருந்த பொழுது அந்த முப்பத்தொம்போது பேரும் தோத்து தான் மாத்திரம் ஜெயிச்சு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகணுங்கிற இடத்துல திட்டம் போட்டார். ஒவ்வொருத்தரையும் மாட்டி விடுறது, ஏமாத்துறது எல்லாம் பண்ணார். கடைசியில் என்னாச்சு, அவரும் தோத்து போனார். அதுவும் எப்போ சிபி ராதாகிருஷ்ணன் வாங்கின ஓட்டு.